ஸோ அது வந்து அருணாச்சலநாதர் வந்து ஜோதிர்மய ரூபமாக காட்சி அளிக்கிறார் அப்படின்ற ஒரு ஐதீகம். அருணாச்சல நாதம் ஸ்மராமி. திருவாரூரில் பிறந்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி, சிதம்பர தரிசனம் செய்தால் முக்தி, திருவண்ணாமலை நினைத்தாலே முக்தி அப்படின்னு ஒரு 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 ஐதீகம் இருக்கு.
மஞ்சுளா ரமேஷ் 10 வருடங்களுக்கும் மேலாக பக்தி பூர்வமாக நடத்தும் சுந்தரகாண்ட பாராயணத்துடன் கூடிய இலங்கை ராமாயண யாத்ரா ஜனவரி 29 முதல் 8 நாட்கள் கதிர்காமம், 3 சக்தி பீடங்கள் உட்பட பல யுகம் கண்ட பழமையான கோவில் தரிசனங்களும் உண்டு. தொடர்புக்கு 9444376136.
வணக்கம், நமஸ்காரம். இந்த KarthigaiDeepam வாழ்த்துக்கள். ஸோ இன்றைக்கி வந்து KarthigaiDeepam. இது வந்து ஒரு பெரிய பெரிய செலிப்ரேஷன், பர்டிகுலர்லி திருவண்ணாமலையில். அதுவும் இந்த வருஷம் பர்டிகுலர்லி இதை வந்து இந்த பண்டிகையை பற்றியும் திருவண்ணாமலையை பற்றியும் ரிஃப்ளெக்ட் பண்ணுறது it's very important from the standpoint of இது வந்து 2025 1775ல, அதாவது 250 வருஷத்துக்கு முன்னால் முத்துசாமி தீட்சிதர் அப்படிங்கிற ஒரு கம்போசர் பிறந்தார். ஸோ இது வந்து அவருடைய 250th year. So இந்த வருஷத்தில் இந்த பர்டிகுலர் கார்த்திகை தீபத்தன்னைக்கு அவருடைய காம்போசிஷன் அபவுட் திருவண்ணாமலை, திருவண்ணாமலை பற்றிய ஒரு காம்போசிஷன் தீட்சிதர் எழுதினது. இதை பற்றி நம்ம ஸ்டடி பண்ண நமக்கு நிறைய இன்சைட்ஸ் வரும் திருவண்ணாமலை பற்றி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த கார்த்திகை தீப திருவிழாங்கிறது ஒரு 10 நாள் நடக்கும். ஸோ நாளைக்கு தான் இந்த புதன்கிழமை தான் அதனுடைய ஃபினாலே, கிராண்ட் ஃபினாலே. அது என்ன ஆகும்னா, அந்த திருவண்ணாமலை மலை மேலே ஒரு பிரம்மாண்டமான ஒரு விளக்கு ஏற்றப்படும். ஸோ அதை வந்து அருணாச்சலநாதர் வந்து ஜோதிமயமான ரூபமாக, ஜோதிர்மய ரூபமாக காட்சி அளிக்கிறார் அப்படின்ற ஒரு ஐதீகம். அதாவது பஞ்சபூதங்கள், wind, water, fire, earth and space. So நம்மளுடைய எக்ஸிஸ்டன்ஸே அந்த ஐம்பெரும் பூதங்கள் மூலமாக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். ஸோ அந்த பூதங்களில் ஒன்று தான் தீ, நெருப்பு, அக்னி அப்படிங்கிறது. ஸோ அந்த அக்னி ரூபமாக நம்ம பரம்பொருளை வழிபடும் தலம் திருவண்ணாமலை. இது வந்து இந்த பாட்டு வந்து ரொம்ப அழகாக இருக்கும், முத்துசாமி தீட்சிதர் எழுதின பாட்டு. ஸோ அந்த பாட்டினுடைய ஓப்பனிங் லைன் வந்து அருணாச்சலநாதம் அப்படின்னு. இது வந்து நிறைய பேர் கச்சேரியெல்லாம் பாடுவாங்க, யூடியூப்லேயும் நிறைய ரெக்கார்டிங்ஸ் இருக்குது. பட் ஆனால் இதோட நம்ம ஃப்ரேஸ் பை ஃப்ரேஸ் இந்த பாட்டுக்குள்ளே போனோம்னா we will really be able to experience Tiruvannamalai. So அந்த ஓப்பனிங் லைன் வந்து அருணாச்சல நாதம் ஸ்மராமி ஸ்மராமி அப்படின்னா நான் நினைவு கொள்கிறேன் அப்படின்னு அர்த்தம். ஸோ அருணாச்சலநாதனை என் நினைவில் வைத்துக் கொள்கிறேன் அப்படின்னு முத்துசாமி தீட்சிதர் இதை பாடுறார். ஸோ நீங்கள் இமேஜின் பண்ணி பாருங்க, 1790s ஒரு ஏர்லி 1800ஸில் Dikshitar family travels from Kanchipuram to Thiruvarur. போகிற வழியில் அவங்க நிறைய டெம்பிள்ஸ் எல்லாம் க்ஷேத்திரங்கள்லாம் பார்த்துட்டு போகிறாங்க. ஸோ அதில் வந்து one of the places visited is Tiruvannamalai. So அங்கே அந்த அவர் போனதுக்கு அடையாளமாக இந்த பாட்டை அவர் கம்போஸ் பண்ணியிருக்கார். அருணாச்சலநாதம் ஸ்மராமி அனிஷம், அதாவது எப்பொழுதும் இருள்ன்ற கான்செப்டே இல்லாத அருணாச்சலநாதனை நான் எப்பொழுதும் வணங்குகிறேன். அனீஷம் அபீத குச்சாம்பா சமேதம் அருணாச்சல நாதம். அதாவது அபீத குச்சாம்பாள், அங்கே வந்து அண்ணாமலையாருக்கு அருணாச்சலநாதர்ன்றது வடமொழி பெயர். உண்ணாமலை அம்மைக்கு வந்து அப்பீத குச்சாம்பாளுங்கிறது the Sanskrit equivalent of Unnamalai Amman. So Arunachalanathar நாதரையும் அப்பீத குச்சாம்பாளையும் நான் வணங்குகிறேன், நான் மனதில் வைத்துக் கொள்கிறேன் அப்படிங்கிறது அது பல்லவி. ஸோ நான் Thiruvannamalai பற்றி ஒன்று என்னென்னா, இப்போது திருவாரூரில் பிறந்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி, சிதம்பர தரிசனம் செய்தால் முக்தி, Thiruvannamalai நினைத்தாலே முக்தி அப்படின்னு ஒரு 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 ஐதீகம் இருக்குது. ஸோ முக்திங்கிறது என்னது? First of all, it means liberation from the bondage of samsara. So அதாவது நம்ம வந்து ஹியூமன்ஸாக பிறந்திருக்கோம். ஸோ நம்ம we are entangled in a web of our own making and நம்ம எண்ணங்களுக்கு நடுவில் வாழறோம். நம்ம நிறைய நம்மளுடைய ஐடியாஸ்க்கு நடுவுலேயே நம்ம வாழறோம். ஸோ it's like physical எக்ஸிஸ்டன்ஸுங்கிறது ஒன்று. அந்த ஃபிசிக்கல் எக்ஸிஸ்டன்ஸ்னால் என்னங்கிறத நம்ம ரிஃப்ளெக்ட் பண்ணி பார்த்தா நமக்கு lot of things will become, will get a lot of insights. So அந்த part of the inquiry process is getting to know ourselves. அதாவது இந்த நான் யாருங்கிற கேள்வி வந்து நிறைய நிறைய சந்தேகங்களுக்கு ஒரு அதுலேருந்து விடுபடுறதுக்கு ஒரு வழியை நமக்கு கொடுக்கும். ஸோ இந்த ஒரு எக்ஸிஸ்டன்ஸ்லேருந்து விடுபடுறதே ஒரு விடுதலை, அதுக்கு முக்தி. அது வந்து கைவல்யம்ன்றது அதுக்கு ஒரு பேர். ஸோ நினைத்தாலே முக்திங்கிறத முத்துசாமி தீட்சிதர் வந்து இந்த பாட்டிலேயே சொல்கிறார். ஸோ அருணாச்சலநாதம் ஸ்மராமிஹி ஸ்மராமியகம் அனிசம். அப்புறம் அனுபலவியில் ஃபர்ஸ்ட் லைன் வந்து ஸ்மரணாத் கைவல்ய பிரதச்சரணம் சரணாரவிந்தம். அது நினைத்த உடனே முக்தி தரவல்ல அவருடைய திருவடிகள், தாமரை போன்ற திருவடிகள். அடுத்த லைன் வந்து தருணாதித்ய கோட்டி சங்காஷ சிதானந்தம். அதாவது the brightness of the resplendent sun, அந்த மாதிரி ஒரு கோடி சூரியர்கள் சேர்ந்தா எந்த மாதிரி ஒரு பிரகாசம் இருக்குமோ அந்த மாதிரி பிரகாசம் உள்ளவர் அவர். தருணாதித்ய கோட்டி கோட்டி சங்காச சிதானந்தம். சிதானந்தம்ங்கிறது என்னது? பரம்பொருளை வந்து one of the ways to denote the ultimate reality of existence, அது வந்து சச்சிதானந்தம் அப்படின்னு சொல்லுவோம். சத்ங்கிறது ட்ரூத், சித்ங்கிறது கான்ஷியஸ்னஸ், ஆனந்தம்ங்கிறது the bliss of existence or the infinity of existence. So இந்த சச்சிதானந்தம், சிதானந்தம்ங்கிறது சிதானந்த ரூப சிவோகம் சிவோகம் அப்படின்னு நம்ம நிர்வாண ஷட்கத்தில் நம்ம கேட்குறோம் இல்லையா? அந்த மாதிரி சிவபெருமானே he describes him as nothing other than that Chidanandam. And how does he describe the Chidanandam? Oh, it is attributeless of course, but இருந்தாலும் அவர் வந்து அதை he describes as அது ஒளி வடிவம். It is nothing other than that glorious light which really cannot be described. Tarunaditya கோட்டி ஆதித்ய சங்காஷ சிதானந்தம் அப்படின்னு. அப்புறம் அடுத்த லைன் வந்து கருணாரசாதி கந்தம். He is the core of all forms of kindness. சரணாகத சுரபிருந்தம். அவரை தேடி வர முனிவர்கள், பக்த கோடிகள், தேவர்கள், இந்த மாதிரி வரிசையாக அவரை தேடி வராங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் ரிஃப்யூஜாக இருக்கிற ஒரே source of reality is Annamalaiyar or Arunachalanathar or Thiruvannamalai யில் வழிபடப்படுற ஈஸ்வரன். திரும்ப we go back to Arunachala. அப்புறம் சரணம் கோஸ் அப்ராகிருத்த தேஜோமயலிங்கம். அதாவது இந்த உலகத்தில் காண முடியாத பிரைட்னஸ் உள்ள அடிமுடி காண முடியாத தேஜோமயலிங்கம். ஸோ அதான் முதலே சொன்னோம் இல்லையா, ஐம்பெரும் பூதங்கள். ஸோ அந்த ஐம்பெரும் பூதங்களை வந்து the manifestation of Shiva in the form of 5 elements. அதாவது பிருத்திவிங்கிறது மண், இந்த பிருத்திவி தலம்ங்கிறது காஞ்சிபுரம். அடுத்தது நீர் ஆபஸ்தலம்ங்கிறது இது ஜம்புகேஸ்வரம், அதாவது ஸ்ரீரங்க தீவில் திருச்சிராப்பள்ளியில் இருக்கிறது திருவானைக்காவல் அது. அப்புறம் அடுத்த பெரும் பூதம் வந்து தீ, அதாவது அக்னி, அது வந்து Arunachalam. அப்புறம் காற்று, அது வந்து காளஹஸ்தி, அப்புறம் அஞ்சாவது வந்து ஆகாசம். ஸோ ஆகாசம்ங்கிறது it's subtlest of all the five elements. அதை குறிக்கும் தலம் வந்து சிதம்பரம். சிது அம்பரம், சிதாகாசம், அப்படி இப்படி வேணால் அதை நம்ம குறிப்பிடலாம். ஸோ அந்த அஞ்சுமே சிவபெருமானுடைய ஆலயங்கள். ஸோ அஞ்சுமே பிரம்மாண்டமான ஆலயங்கள். அஞ்சுத்துலேயும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அண்ட் எல்லாமே they're all well visited by devotees from all over the place, and particularly Thiruvannamalai இந்த கார்த்திகை தீப சமயத்தில் it's visited by lot of people. எங்கள் அப்பாவுடைய, எங்கள் தாத்தாவுடைய சொந்த ஊரும் திருவண்ணாமலை தான். So I have that connection. So அப்ராகிருத தேஜோமயலிங்கம். அடுத்த லைன், அத்யத்பூத கரதிருத சாரங்கம். ஸோ சிவபெருமானுக்கு சோமாஸ்கந்தர்னு ஒரு வடிவம் இருக்குது. அந்த சோமாஸ்கந்தர்னா ச உமாஸ்கந்தா. அதாவது கோயிலுக்குள்ளே வந்து நம்ம திருவண்ணாமலை கோவில்லையும் மற்ற கோவில், ஈவன் கபாலீஸ்வரர் கோவில் சென்னையில் போனால் கூட மெயின் மூலஸ்தானத்தில் நம்ம வழிபடுறது சிவலிங்கம். ஆனால் சிவபெருமான் வந்து எந்த வடிவத்தில் வெளியில் வராருன்னா, வருஷத்தில் ஒன்று ரெண்டு தடவை he'll come out in the form of Nataraja. But பெரும்பாலும் அவர் வெளியில் வருது it's in the form of Chandrasekharar. அதாவது Sivan and Parvathi will be standing together, or <coughs> the most popular form வந்து சோமாஸ்கந்தர், ச உமா அண்ட் ஸ்கந்தா. அதாவது சிவபெருமான் வந்து அமர்ந்த கோலத்தில் இருப்பார். அவருடைய லெஃப்டில் வந்து பார்வதி தேவி, அதாவது உமையாள், நடுவில் வந்து முருகன். ஸோ ஸ்கந்தன், ச உமா ஸ்கந்தா, அதுதான் சோமாஸ்கந்தர். ஸோ திருவண்ணாமலை சோமாஸ்கந்தரும் இப்போ இந்த உற்சவ மூர்த்தி, இப்போ பெரும்பாலும் நைட் அந்த இரவில் இந்த வாகனத்தில் எடுத்துட்டு வர உற்சவ மூர்த்தி வந்து சோமாஸ்கந்தர் தான். ஸோ அதில் வந்து அவர் அடிமுடி தெரியாத மாதிரி அவரை வந்து அலங்காரம் செய்திருப்பார்கள். ஸோ சோமாஸ்கந்தருடைய ஒரு அட்ரிபியூட் என்னென்னா, கையில் மான் மழு ஏந்தியவர். இப்போ நீங்கள் நிறைய கோவிலில் சோமாஸ்கந்தரை பார்க்கலாம். ஈவன் இந்த எக்மோர் மியூசியம் இல்லைன்னா பல மியூசியங்களில் கூட சோமாஸ்கந்தருடைய வடிவம் இருக்கும். ஸோ வந்து வெறும் பிரான்ஸ், அலங்காரம் இல்லாமல். ஸோ அதில் வந்து அவர் வந்து மான் மழு ஏந்தின மாதிரி அவரை போர்ட்ரே பண்ணியிருப்பாங்க. ஸோ கையில் வந்து மான் இருக்கும். ஸோ அதனால் கரதிருத்த சாரங்கம். இந்த சாரங்காங்கிறது இந்த வேர்டு இந்த பாட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது. இந்த பாட்டினுடைய ராகத்தினுடைய பேர் சாரங்கா. அதனால் ராகத்தோட முத்துசாமி தீட்சிதர் வந்து அவருடைய காம்போசிஷன்ஸில் ராகத்தோடைய பேரை எங்கேயாவது ஒழிச்சு வைப்பார். இல்லைன்னா ஒழிச்சு வைக்கலனாலும் இந்த மாதிரி வேற ஒரு பொருளோட வரா மாதிரி அவர் அதை இன்ட்ரடியூஸ் பண்ணுவார். அதாவது கரதிருத்த சாரங்கம், அதாவது கையில் வந்து அவர் வந்து மானை ஏந்திருக்கார் அப்படின்னு.
அப்ரமேயம் அபர்ணாப்ஜபிருங்கம். அப்ரமேயம், அவர் வந்து he is beyond anything, he is beyond everyone. அபர்ணாப்ஜ பிருங்கம், அவர் வந்து அவரும் உமையாளும் இணைந்து காணப்படுகிறார்கள். அதாவது இந்த வெளியே அந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு அர்த்தநாரீஸ்வரர் ஸ்வரூபத்தில் சிவபெருமான் கம் அவுட் டான்சிங். அவரை பார்த்தப்புறம் தான் தீபமே ஏற்றுவாங்க அந்த திருவண்ணாமலை கோயிலில். அப்ரமேயம் அபர்ணாப்ஜ பிருங்கம் ஆரூடோ துங்க விருஷதுரங்கம். ஸோ ஆரூட உத்துங்க விருஷ துரங்கம். ஸோ இதில் என்ன விஷயம்னா, இப்போ அஞ்சாம் திருநாளன்று ரிஷபவாகன உற்சவம் நடைபெறும் திருவண்ணாமலையில். ஸோ இந்த ரிஷபவாகனம் வந்து ரொம்ப பிரம்மாண்டமானது இந்த திருவண்ணாமலை கோவிலில். ஸோ இதில் அவர் அண்ணாமலையார் இதில் ஏற்றி உட்கார வைக்கிறது it's a big deal. So அது வந்து ஒரு ஆல்மோஸ்ட் ரேம்ப் மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரில் அதை எடுத்துன்னு போகிற Instagram வீடியோஸ் எல்லாம் 2-3 நாளாக வந்துட்டு இருக்கு. ஆக்சுவலி நீங்கள் தேடி பார்த்தா you can easily find Annamalaiyar ரிஷப வாகனம் அப்படின்னா. So definitely Muthuswami Dikshitar must have seen this phenomenon of Annamalaiyar being seated on the tall Rishabha Vahanam. அதனால தான் அவர் வந்து ஆரூடோ துங்க விருஷதுரங்கம், ஆரூடோ துங்க விருஷதுரங்கம் விப்ரோத்தம விசேஷாந்தரங்கம். விப்ர உத்தம விசேஷ அந்தரங்கம், விப்ரர்களில் உத்தமமானவர். அதாவது my interpretation of this is that Manikka Vasagar வந்து it's considered to be one of the foremost of the devotees of Shiva, to the extent that விசேஷமாக அவருக்கும் சிவனுக்கும் வித்தியாசமே இல்லைங்கிற லெவலில் he is considered. It's a supreme symbol of being united with Shiva அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதனால் விப்ர உத்தம விசேஷ அந்தரங்கம். அதுவும் திருவண்ணாமலைக்கு மாணிக்க வாசகருக்கு ஒரு பெரிய சம்மந்தம் இருக்குது. ஸோ அவர் அங்கே நிறைய நாள் இருந்திருக்காரு, அங்கே கம்போஸ் பண்ணியிருக்காரு. அதனால் he is held in special reverence in Tiruvannamalai. So அடுத்தது வீர குரு குஹதார பிரசங்கம். அங்கே குரு குஹாங்கிறது முத்துசாமி தீட்சிதருடைய முத்திரை. இது ஏற்கனவே இன்னொரு இதுலேயும் வீடியோலையும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த முருகன் அருளால் முத்துசுவாமி தீட்சிதர் பாட ஆரம்பித்தார். அதுவும் இல்லாமல் கந்தர் அனுபூதியில் கடைசி லைன் வந்து குருவாய் வருவாய் அருள்வாய் குஹனே அப்படின்னு முடியும். ஸோ குரு குஹ ரெண்டும் அந்த லைன்லேருந்தே வந்திருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ வீர குருகுஹ தார பிரசங்கம். ஸோ குருகுஹனுக்கு மிகவும் நெருங்கியவர். அப்புறம் ஸோ அங்கே திருவண்ணாமலையில் முருகன் சன்னதி மிகவும் பிரபலம். அதாவது அருணகிரிநாதர் அருள் பெற்ற தலம் இல்லையா? ஸோ அது திருப்புகழில் அஃப்கோர்ஸ் முத்தை திருவத்தி திருநகை அது வந்து Thiruvannamalai யில் கம்போஸ் பண்ணது அருணகிரிநாதர். அது தவிர இன்னொன்று ஜெய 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 அருணாச்சல சிவையன அந்த மாதிரி ஒன்று தொடங்குற மாதிரி ஒரு திருமூலா அப்படின்னு முடியும் அந்த ஃபஸ்ட்டு லைன். ஸோ அதுவும் ஸோ இந்த போர்ஷனை வெட்டிடுறீங்களா இப்போ நான் சொன்னதை? ஸோ கட் இங்கே நான் திரும்ப ஆரம்பிக்கிறேன். வீர குருகுஹ தார பிரசங்கம், அதாவது வீரமான குருகுஹர், அதாவது முருகன் இவருக்கு மிகவும் வேண்டியவர், நெருங்கியவர் அப்படின்னு. அதாவது திருவண்ணாமலை முருகன் வந்து ஒரு முக்கியமான இடத்தை பெற்று இருக்கிறார் அந்த கோயிலில். அருணகிரிநாதர் அருள் பெற்ற தலம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் அந்த கோயிலில் இருக்குது. ஸ்வப்ரதீப, அதாவது தன்னாலேயே பிரகாசம் நிறைந்த ஒரு பொருள். அது he doesn't need an external object to light him. So நமக்கு வந்து இப்போ ஒரு ரூமில் இருக்கோம்னா ஒரு ஆப்ஜெக்ட் நமக்கு கண்ணில் தெரியணும்னா அது மேலே லைட் ஷைன் பண்ணால் தான் முடியும். ஸோ இவருக்கு வந்து நேச்சுரலாகவே அந்த லைட் இருக்குது. ஸோ ஏன்னா இவர் தேஜோமயமானவர். ஸோ அதுவும் இல்லாமல் ஸ்வப்ரதீப மௌலி விதிருத்த கங்கம், தலையில் வந்து அந்த பிரைட்டான சந்திரன் மற்றும் கங்கையை ஏந்தியவர். அப்புறம் ஸ்வப்ரகாசஜித சோமாக்னி பதங்கம், இந்த மாதிரி தன்னுடைய ஸ்வப்பிரகாசத்தினால் எல்லாத்தையும் he is brighter than everything else. சூரியன், சந்திரன், அக்னி எல்லாத்தையும் விட அவர் பிரைட்டானவர் அப்படிங்கிற மாதிரி that is a description. So நீங்கள் பாட்டு ஃபுல்லாக பார்த்தா எல்லா இடத்துலையும் it is pretty much about the element of Tejas or fire or Agni, அதாவது பிரகாசமானவர் அப்படிங்கிறது அப்படின்னு. ஸோ it is that பிரகாசம், that is that ஆன்ம ஒளி which is also being celebrated here. See, ஒளியுடைய கோல் என்னது? It is to remove darkness. So it's a symbol actually. So the ஒளி is something that removes the darkness of ignorance. அதாவது அஜ்ஞானம் எனும் இருளை போக்கக்கூடிய ஞானம் எனும் ஒளி. ஸோ அதுதான் அருணாச்சலநாதர். ஸோ அது வந்து பாட்டு ஃபுல்லாக அந்த ஒளிங்கிற தீம் ரெசனேட் ஆகிட்டே இருக்கும் இதில். ஸோ அந்த தேஜோமய லிங்கத்தை முத்துசுவாமி தீட்சிதர் இப்படி தான் செலிப்ரேட் பண்ணுறார். ஸோ நீங்கள் இன்னைக்கு நைட்டு இப்போ there'll be live broadcast all over the place. என்ன மழை பெஞ்சாலும் இந்த ஒரு செலிப்ரேஷன் நடந்து தான் ஆகும். அதாவது அந்த கரெக்டான சமயத்தில் பஞ்சமூர்த்திகள் வந்து வெளியில் வந்து அமர்ந்து விடுவார்கள். அதுக்கப்புறம் அர்த்தநாரீஸ்வரர் வெளியில் வந்த உடனே, that's a symbol of that union of Shiva and Shakti. வெளியே வந்த உடனே மலையில் தீபம் ஏற்றப்படும். ஸோ அதுக்கப்புறம் தான் ஊர் ஃபுல்லாக தீபங்கள் ஏற்றப்படும். So it's a symbol of that awakening, symbol of that light within ourselves, and symbol of that light which is nothing other than Sat Chit Anandam. So இதை வந்து அழகான ஒரு சின்ன காம்போசிஷனில் Muthuswami Dikshitar has explained with short phrases, each telling a long story. So இந்த பாட்டுடைய நிறைய recordings are available all over the internet. So அதை நீங்கள் கேளுங்க, இது கேளுங்க, and please do celebrate this occasion. So இந்த பாட்டு மட்டும் இல்லை, மற்ற நிறைய கீர்த்தனைகள், நோட்டீஸ் சாகித்யங்கள், அதுக்கப்புறம் பல சுவையான அனுபவங்கள், அவருடைய லைஃப்பில் நடந்த எக்ஸ்பீரியன்சஸ் as well as அவருடைய பாட்டில் பார்க்குற வண்டர்ஸ், இதெல்லாம் இந்த புஸ்தகத்தில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கு. இந்த புஸ்தகத்தினுடைய பேர் அனுபூதி அப்படின்னு. ஸோ ஏற்கனவே நம்ம கந்தர் அனுபூதியை பற்றி பார்த்தோம். இது வந்து தீட்சிதரை பற்றி அனுபூதி, that is experiencing Muthuswami Dikshitar. கிட்டத்தட்ட 400 பக்கம். It describes a life of Dikshitar, it describes a music of Dikshitar. அதில் இருக்கிற ஸ்பெஷல் எலிமெண்ட்ஸ் என்னெல்லாம் இருக்குது, இன்ஃப்ளூயன்சஸ்லாம் அவருடைய மியூசிக்கில் இருக்குது, அவர் என்னெல்லாம் கவர் பண்ணார் அப்படிங்கிற மாதிரி. அதாவது இந்த கவரை பார்த்தீங்கனாலே இதில் 6 முக்கோணங்கள் இருக்குது. அதாவது கார்த்திகை நட்சத்திரத்தை குறிக்கிற மாதிரி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் வந்து முருகனின் அருள் பெற்றவர். அப்புறம் இந்த ஒவ்வொரு முக்கோணமும் ஒரு சிம்பிளை குறிக்கிறது. ஆக்சுவலி இது வந்து அத்வைதம், நான் டுவலிசம். அது அப்புறம் இது வந்து தேவி வர்ஷிப். அப்புறம் இது வந்து அவர் ட்ராவல் பண்ணின டெம்பிள்ஸ் எல்லாம். அப்புறம் அந்த 72ங்கிறது இந்த ராகாங்க ராக சிஸ்டம் அப்படிங்கிறத குறிக்கும். அப்புறம் இந்த வயலின் வந்து அவருடைய கொலோனியல் மியூசிக்கல் இன்டர்பிரிட்டேஷனை குறிக்கும். அதாவது சிலர் சொல்லுவார்கள் அந்த மாதிரி colonial music had an impact on Dikshitar அப்படின்னு. But actually it's other way round. Dikshitar had an impact on colonial music. அவர் என்ன பண்ணார்னா, வந்து ஏலியன் டியூன்ஸ், அதாவது வெஸ்டர்ன் டியூன்ஸ்க்கு சான்ஸ்கிரிட் லிரிக்ஸை வந்து அவருடைய போக்கில் அவர் எழுதினார் to create a completely new set of compositions. Particularly British national anthem, அந்த டியூன் எடுத்து அவர் வந்து தேவியை டிஸ்கிரைப் பண்ணுறாரு அதில், சித்ரூபிணி அப்படின்னு. அதே மாதிரி சிவபெருமான் பேர்லேயும் இன்றைக்கி ரிஃப்ளெக்ட் பண்ண வேண்டிய சாங்ஸ் நிறைய இருக்குது. அதாவது காஞ்சிபுரத்தை பற்றி பர்டிகுலர்லி ஏகாம்பரநாதர் பற்றி நிறைய காம்போசிஷன்ஸ் இந்த வெஸ்டர்ன் டியூன்ஸில் முத்துசாமி தீட்சிதர் எழுதியிருக்காரு. அதாவது உதாரணமாக சோமாஸ்கந்தம் ஸ்வானந்த கந்தம் காமாட்சீசம் கல்யாண வேஷம் சோமாஸ்கந்தம் ஸ்வானந்த கந்தம் சுந்தராங்கம் ஆஸ்ரயாமி கங்காதரம் தம் கௌரி சமேதம், அப்படி அந்த மாதிரி போகும். ஸோ அந்த மாதிரி நிறைய காம்போசிஷன்ஸ் இருக்குது. அப்புறம் தீட்சிதருடைய பாடல்கள்லேருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயம் என்ன, அவர் வந்து எப்படி இந்தியன் நாலேஜ் சிஸ்டம்ஸ், அதாவது பலவிதமான பூர்ண வித்யான்னு நம்ம சொல்லக்கூடிய நாலேஜ் ஸ்ட்ரீம்ஸ் எல்லாத்தையும் இன்டெகிரேட் பண்ணி அவருடைய பாட்டில் கொடுத்துருக்காரு இசை வடிவத்தில். அதுலேருந்து நம்ம 21st சென்ச்சுரியில் கற்றுக்கக்கூடிய லெசன்ஸ் என்ன, அதெல்லாம் இதில் புக்கில் இருக்குது. But more than anything else, அனைவருக்கும் கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லை, இதை பற்றி எனக்கு பேசுகிறதுக்கு வாய்ப்பு கொடுத்த, தீட்சிதரை பற்றி ஷேர் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்த திருவருள் சேனலுக்கு மிக்க நன்றி.